திராவிடம் நான் திராவிடம் அப்படின்னு ஒன்று கிடையாது அப்படின்னு இங்கே தமிழ் தேசியவாதிகள் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காங்களா? நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர், அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காரு. அவரோட புத்தகத்தில் தொகுதி 14ல் இதை பற்றி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 10க்கு மேலே பக்கங்களில் இந்த திராவிட பற்றி தான் எழுதியிருக்காரு. அது திராவிடமும் தமிழும் ஒன்று, திராவிடம் தான் மருகி தமிழாக இருக்குங்கிறது நிறைய ஆய்வு மூலமாக சொல்லியிருக்காரு. அதாவது தமிழா, அப்புறம் அது மருவி தமிழா, அப்புறம் திராவிடா, இதுதான் தமிழ். அது ரிக்வேதத்தை ஆதாரமாக எடுத்து சொல்லியிருக்காரு. பல கல்வெட்டுகளை ஆதாரம் எடுத்து சொல்லியிருக்காரு. சிந்து சமவெளி நாகரத்தை ஆதாரமாக சொல்லியிருக்காரு. அதாவது ஆசியா, அதாவது இந்தியா முழுவதும் ஆண்ட நாகர்களை பற்றி ஆதாரமாக சொல்லியிருக்காரு. ஆதாரமாக அவர் ஒன்றும் சும்மா கூட்டா மக்களும் அடிக்கல, நிறைய ஆதாரம் போய் சொல்லி தான் சொல்லியிருக்காரு. இது நிறைய பேர் சொன்ன விஷயந்தான், திரும்பவும் நான் சொல்கிறேன். நானும் நிறைய பேர் சொல்லாத விஷயத்தை கலந்து தான் சொல்கிறதில்ல. பல கல்வெட்டுகளை அவர் ஆதாரமாக சொல்லியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஆசியா கண்டம் முழுவதுமே இந்த நாகர்கள் ஆண்டிருக்காங்க. நம்ம சேருஸ் அப்படிங்கிறவங்கள, சேரர்கள், தமிழர்கள் இருக்காங்களா, இவங்களோட கல்வெட்டு ஆதாரம். இப்படி இந்த பஞ்சாப் மாநிலம், இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு இதை நாகர்களோட, அதாவது நாகன்னா சர்ப்பம்னு சொல்லுவாங்க, பாம்பு வணங்குவாங்க. அதை வணங்குறவங்க தான் இந்த மண்ணோட பூர்வீக குடிகள். அவங்க தான் தமிழர்கள், அவங்க தான் திராவிடர்கள் அப்படின்னு ஆதாரபூர்வமாக அடித்து நிறைய ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர் இந்தியாவிலே சொல்லியிருக்காரு, அது புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் அங்கே உள்ள தமிழ் தேசியவாதிகள் திராவிடம் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்ட்டு மக்களை புரட்டிக்கிட்டு அலையிறாங்க, ஏமாத்துறாங்க. கிட்ட அதாவது இவங்க சொல்கிறது எல்லாமே ஒரு திசை திருப்பு. கடைசியில் என்னன்னா ஒரு குடிங்கிற சாதியை கொண்டு கொண்டு படுறாங்க. இந்த முன்னாடி வந்த நாகர்கள் தமிழர்கள் இவங்களுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. இவங்க வந்து பாம்பை வணங்கினவங்க தான். அவங்க தான் இன்றைக்கி தென்னிந்தியாவில் இருக்காங்க. தென்னிந்தியாவில் இருக்கவங்க அந்த மொழியை கடைப்பிடிச்சிட்டே இருக்காங்க இன்னும். அதனால் அவங்க திராவிடங்கள் அழைக்கப்படுற தகுதி அவங்களுக்கு இருக்குது. வட இந்திய நாகர்கள், அதாவது தமிழர்கள் தான் அவங்க. அவங்க நம்ம மொழியை கைவிட்டு அவங்க சமஸ்கிருதத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. அதை சமஸ்கிருதத்தை பிடிச்சிக்க போய் தான் அதான் அந்த மதத்தை இப்போ நம்ம வணங்குறோம்ல அந்த மதத்தை, சனாதன மதத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டாங்க. அதனால் அவங்க ஜாதி ரீதியாக மத ரீதியாக அப்படி செயல்படுறாங்க. தென்னிந்தியா இருக்கவங்க நம்ம மொழியை கைப்பிடிச்சி, அந்த மொழி தான் இது, ஜாதி மதம் இல்லாத மொழி தான். ஆனால் மற்றபடி மதங்கதெல்லாம் புகுத்தப்பட்ட அதே நிறைய ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. அம்பேத்கர் சொல்கிற விஷயம் தான், தமிழனுக்கு ஜாதியும் கிடையாது மதம் கிடையாது. அதான் முக்கியமான விஷயம். அவர் வந்து சாதி பற்றி ஆய்வு பண்ணுறாரு. அதில் ஆய்வு பண்ணி தான் தமிழர்களோட பாரம்பரியத்தை இதெல்லாம் ஆய்வு பண்ணுறாரு. ஸ்டாலின் ரைஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் வந்து ஒரு 3 இனம் வாழ்ந்ததாக சொல்கிறாரு. அம்பேத்கர் அதை உடச்சி தான் அந்த ஆய்வு பண்ணுறாரு. இங்கே இனம் வந்து ஆரியர்கள் திராவிடர்கள் தான் இங்கே இனம் அப்படிங்கிற கிட்டத்தட்ட அந்த பகுதியில் ஃபுல்லாக திராவிடர்களை பற்றி அதான் சொல்லியிருக்காரு. ஜாதி மதம் கிடையாது, தமிழர்கள் தான் பூர்வீக குடி இந்த மண்ணில். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஆசியா கண்டம் மூலம் வாழ்ந்து எல்லாமே ஆதாரமாக சொல்லியிருக்காரு. மற்றபடி இங்கே சீமான், மணியரசன் இவங்களை சொல்கிற எல்லாமே கிட்டத்தட்ட பொய் தான் அது. ஒரு அப்பட்டமான பொய், மக்களை திசை திருப்புற ஒரு கேவலமான அரசியல் இவங்க பொழப்புக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திராவிடர் தமிழர்கள், தமிழர் தான் திராவிடர்கள். இந்த ஆய்வு மூலமாக சொல்லியிருக்கு. அதை கிட்டத்தட்ட படிங்க. அதை இணையதளத்தை கூட அந்த புக்கு நீங்கள் பிடிஎஃப்ல எடுத்து படிக்கலாம். அம்பேத்கர் தொகுதி புத்தகம் இதை 14ல் படிங்க. ஒரு ஏமாத்தி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. திராவிடர்கள் யாரும் கிடையாது, தமிழர் எல்லாரும் ஒன்று தான், சமம் தான். அதாவது திராவிடர்கள், நாகர்கள், தாசர்கள் எல்லாருமே ஒன்று தான், எல்லாம் தமிழர்கள் தான்.